நம்ம பாரத தேசம்ல ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னா அது West Bengal தான். மம்தா பானர்ஜி தலைமையிலான ஆட்சி தான் அங்க நடந்துட்டு இருக்கு. அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அங்க ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஏகப்பட்ட பங்களாதேஷை சேர்ந்த இஸ்லாமியர்கள் அங்க குடி வந்திருக்கானுங்க. அவனுங்க எல்லாருமே ஊடுருவிய பரதேசிகள் தான். சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வந்த பரதேசிகள் தான். தன்னுடைய சொந்த நாட்டுல வாழ வக்கு இல்லாம துப்பு இல்லாம சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம நாட்டையும் சீரழிச்சிட்டு இருக்கானுங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி West Bengal இருக்கக்கூடிய ஆர்ஜிகர் மருத்துவமனையில அங்க மருத்துவம் படிக்கக்கூடிய ஒரு மாணவியை ரொம்ப கொடூரமான முறையில பாலியல் பலாத்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த பெண்ணை சாகடிக்கவும் செஞ்சானுங்க. அந்த விவகாரமே இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல. அந்த வழக்கானது இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்கு. அதுக்குள்ள வெஸ்ட் பெங்கால்ல துர்காபூர் அப்படின்ற ஒரு இடத்துல MBBS படிக்கக்கூடிய ஒரு மாணவிய பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க. கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க. கொடூரத்தின் உச்சம் என்னன்னா, இந்த விவகாரம் குறித்து அங்க ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய TMC அவங்க யாருமே பெருசா பேசவே இல்லை. எல்லாருமே ரொம்ப ரொம்ப சைலண்டா இருக்காங்க. அதுவும் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கிறது ஒரு பெண் தான். அங்க ஒரு பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க பேசுற விஷயங்கள், அவங்க அந்த விவகாரம் குறித்து சொல்லக்கூடிய கருத்துக்கள், இது எல்லாமே குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. பாதிக்கப்பட்டவர்களை குற்றம் சாட்டுற மாதிரி தான் இருக்கு. நம்ம தமிழகத்துல அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, ஒரு கொடூரம் நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல ஒரு சில திமுக காரங்க என்ன சொன்னாங்க, அதே மாதிரியான கருத்தை தான் மம்தா பானர்ஜி அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கிறவங்க, பெண் முதலமைச்சரா இருக்கிறவங்க, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது குறித்து பப்ளிக் பிளேசஸ்ல பேசும் பொழுது, பிரஸ் மீட்ல பேசும்பொழுது இப்படியா பேசுவாங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். West Bengalல துர்காபூர்ல MBBS படிக்கக்கூடிய ஒரு மாணவியை ஒரு சிலர் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரியான ஒரு கொடூரமான குற்றத்தை செஞ்சது யாரு, அவங்களுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்றது குறித்தான செய்திகள் தமிழகத்துல போடுவானுங்களா போட மாட்டானுங்களா, அந்த விவகாரம் குறித்து இங்க டிபேட் நடத்துவானுங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. சோ அந்த குற்ற சம்பவத்துல சம்பந்தப்பட்டவனுங்க யார் யாரு, அவங்களுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஒரு 4 பேரை அந்த மாநிலத்துடைய காவல்துறை கைது பண்ணியிருக்கு. ஒருத்தன் பேரு ஷெய்க் நசீம் உதீன், ஷெய்க் நசீம் உதீன். ரெண்டாவது ஷெய்க் ரியாஸ் உதீன், ரெண்டாவது ஷெய்க் ரியாஸ் உதீன், மூன்றாவது ஷெய்க் ஃபர்தாவுஸ், நான்காவது ஷெய்க் சஃபிகுல். இவங்க பெயர்கள்லாம் பார்க்கும்போது இவனுங்க எல்லாருமே அண்ணன் தம்பிங்க மாதிரி தான் தெரியுது. 4 பேர் ஒன்னா சேர்ந்து இப்படி ஒரு பொண்ணை சீரழிச்சு வச்சிருக்கானுங்க. இவங்களுடைய பெயர்கள், இவங்களுடைய புகைப்படங்கள், இது எல்லாத்தையுமே நம்முடைய தமிழக ஊடகங்களை போடுவாங்களான்னா டவுட்டு தான். அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த விவகாரம் குறித்து ஒரு பிரஸ் மீட்ல பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அவங்க சொன்னதை நீங்க கேட்டீங்கன்னா பயங்கரமா ஷாக் ஆயிடுவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
Especially the girl child at night time.
They should not be allowed to come out in the outside. They have to protect themselves also. There is a forest area.
அதாவது மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மாணவிகள் இரவு நேரங்கள்ல வெளியே போகக்கூடாது, தப்பு நடக்குதுன்னு தெரியும் போது எதுக்கு நீங்க வெளியே போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அதி அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்க ஏன் வெளியே போனீங்க? நீங்க வெளியே போகலன்னா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? நீங்க வெளியே போனதுனாலதான் இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்றாங்க. இவங்க அந்த மாநிலத்துடைய பெண் முதலமைச்சர் வேற. எப்படி இங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு விவகாரம் நடக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க டிபேட்ல பேசினாங்க, அதே மாதிரியான ஒரு கருத்தை தான் மம்தா பானர்ஜி அவர்களும் பேசியிருக்காங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் பேசினது தப்பானா? கிடையாது. அவங்க பேசினதுல தப்பே கிடையாது. மம்தா பானர்ஜி அவர்கள் பேசின மாதிரி தான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களும் பேசுவாங்க. வீட்டுல இருக்கிறவங்க அப்படி பேசுறாங்கன்னா அது தப்பே கிடையாது. ஏன்னா நாம இத மாதிரி நேரங்கள்ல வெளியே போகும்பொழுது ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்ததுன்னா அதனால கஷ்டம் வரப்போகுது நமக்கு தான். அதனால முன்னெச்சரிக்கையா இருக்கிறதுல தப்பு கிடையாது. நீங்க யாரும் இது மாதிரிலாம் வெளியே போகாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம வீட்டு பெரியவங்க சொல்றதுல தப்பே கிடையாது. அதே மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்றதுலயும் தப்பு கிடையாது. ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் முதலமைச்சரா இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களா இருந்தாங்கன்னா அவங்க சொல்ற கருத்துல 100% நான் உடன்படுவேன். ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்காங்க. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் இது மாதிரிலாம் சொல்றது தப்பு, 100% தப்பு. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கிறவங்க, ஒரு கட்சியின் தலைவரா இருக்கிறவங்க, தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி எல்லாம் பேசுறத யாராச்சும் ஏத்துப்பாங்களா? மம்தா பானர்ஜி அவர்கள் பேசின இந்த வீடியோவானது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியால எல்லாருமே அந்த வீடியோ ஷேர் பண்ணி கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லா நெட்டிசன்களும் டிஎம்சிக்கு எதிராக, மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து பாஜகவை சேர்ந்த அமித் மால்வியா அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அவர் போட்ட ஒரு ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்கு நான் இங்க சைட்ல போடுறேன், கொஞ்சம் பாருங்க. Here is the reason why West Bengal Chief Minister Mamata Banerjee blamed the second year MBBS student from Durgapur for her gang rape. அதாவது ஏன் மம்தா பானர்ஜி இத மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்கன்னா, ஏன் பாதிக்கப்பட்டவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை இவங்க வைக்கிறாங்கன்னா, take a look at the identities of the accused. அக்யூஸ்டோடைய பெயர்களை நான் உங்களுக்கு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்னு அவர் சொல்றாரு. ஷேக் நசீமுதீன், ஷேக் ரியாசுதீன், ஷேக் ஃபர்தாஸ், ஷேக் சஃபீகுல். No woman is safe in West Bengal அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் இவர் முன்னெடுத்து வச்சிருக்காரு. பொதுவா சோசியல் மீடியா தளங்கள்ல வரக்கூடிய ஒரு கருத்தை தான் அவர் இங்க முன்னெடுத்து வச்சிருக்காரு. ரைட், இப்போ ஒரு சில முக்கியமான நபர்களை குறித்து நாம பார்க்கலாம். இதே டிஎம்சியை சேர்ந்த ஒரு எம்பி ஒருத்தவங்க இருக்காங்க, பெண் எம்பி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுடைய பெயர் மஹுவா மொய்த்ரா. அவங்க பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல இத மாதிரி பெண்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு குற்ற சம்பவங்கள் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆ ஊன்னு பயங்கரமா கத்துவாங்க. அதுவும் பார்லிமெண்ட்ல பயங்கரமா கத்திக்கிட்டே இருப்பாங்க. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல அவங்களுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இந்த டிஎம்சி ஆள்கிற இந்த நேரத்துல இத மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும் பொழுது மேடம் அப்படியே தலைமறைவாயிடுவாங்க.
தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் வெஸ்ட் பெங்கால்ல நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்முடைய TMC MP Mahua Moitra அதை பத்தி எல்லாம் பெருசா பேசுறதே இல்ல, வாயை திறக்கிறதே இல்ல. எப்படி நம்ம ஊர்ல திமுக எம்பி கனிமொழி அம்மையார் இருக்காங்களோ அதே மாதிரி அங்க மஹுவா மொய்த்ரா இருக்காங்க. அண்ட் ஒரு சில ஜிஹாதி சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் இங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாஜகவுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லி நம்மளுடைய பாரத தேசத்திற்கு எதிராக பேசுவாங்க, ஹிந்துக்களுக்கு எதிராக பேசுவாங்க, ஹிந்துக்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசிட்டு திரிஞ்சிட்டே இருப்பானுங்க. லைக் இந்த முகமது ஜுபைர், துருவ் ராத்தி மாதிரியான நபர்களை தான் சொல்றேன். இந்த ஜென்மங்கள் தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லி பாரத தேசத்திற்கு எதிராக தான் பேசிட்டு இருப்பானுங்க. இப்ப இவனுங்க யாருமே இந்த விவகாரம் குறித்து பெருசா பேசவே இல்லை, கப் சிப்புன்னு இருக்கானுங்க, சைலண்டா இருக்கானுங்க. No outrage from jihadi social media influencers.
Bhau Bhau Mamata Didi, I will stay silent on Durgapur where accused were your vote bank. Now give me morning pedigree Bhau Bhau.
பவு பவுன்னு கத்திக்கிட்டே இருறா லவுடு. இந்த விவகாரம் குறித்து வாயை திறந்து பேசுறாத. இவன் ஒருத்தன் இருக்கான்றதே மறந்து போட்டேன். பாரதம், ஹிந்து, ஹிந்து பண்டிகைகள், ஆன்டி முஸ்லீம் அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்தா போதும் இவன் உடனே துள்ளி குதிச்சுட்டு ஓடி வந்துருவான். ஆனா வெஸ்ட் பெங்கால நடந்த இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துல சம்பந்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்றதுனால இந்த முகமது ஜுபைர் இருக்கா இல்லையா, ஹலாலா கிட் முகமது ஜுபைர், இவன் இப்போ வரைக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை, வெளியே வரவே இல்லை. ரைட்டு, இந்த அசம்பாவிதம் குறித்து இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க, இப்படி மாத்தி மாத்தி குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இந்த இஷ்யூல இருந்து தான் தப்பிச்சா போதும்னு சொல்லி பேசிக்கிறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். மம்தா பானர்ஜி அவர்கள் இரவு நேரங்கள்ல பெண்கள் ஏன் வெளியே போறீங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஏன் வெளியே விடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த நிர்வாகத்தை குறித்து இவங்க கேள்வி எழுப்பியிருந்தாங்க இல்லையா. இந்த ஒரு கருத்திற்கு எதிராக அங்க எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் மீது என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வைக்கிறாங்கன்னா, இந்த விவகாரத்திலிருந்து தான் தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த பழியை தூக்கி பாதிக்கப்பட்ட அந்த மாணவி மீது போடுறாங்க, அந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீது போடுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த குற்ற சம்பவத்துக்கு காரணம் நான் கிடையாது, காவல்துறையை தான் நீங்க கேட்கணும், நான் ஒண்ணு நிர்வாகத்தை அந்த கல்லூரி நிர்வாகத்தை காப்பாத்தலாம் பார்க்கலன்னு சொல்றாங்க. அதுவும் எங்க தெரியுமா சொல்றாங்க, பிரஸ் மீட்ல இப்படி பேசுறாங்க. இன்னும் ஒரு சில முக்கியமான கருத்துக்கள்லாம் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன கருத்துக்கள்லாம் பார்க்கும்பொழுது அவங்க உண்மையாலேயே அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் தானா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வரும். அப்படி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனியார் மருத்துவ நிறுவனங்கள் கவனமாக இருக்க வேண்டும், மருத்துவ நிறுவனங்கள் கவனமாக இருக்க வேண்டும், பெண் பிள்ளைகள் உங்க கல்லூரியில படிக்கிறாங்கன்னா அவங்கள அன்டைம்ல நீங்க வெளியே அனுப்பாதீங்க, பிற மாநிலங்களிலிருந்து இங்க படிக்க வரக்கூடிய பெண்கள் கவனமா இருக்கணும், இங்க பார்த்து பத்திரமா இருக்கணும். நீங்களே பாத்தீங்க தானே, பாருங்க, எப்போ வேணாலும் என்ன மாதிரியான அசம்பாவிதங்கள் வேணாலும் நடக்கலாம், நம்மள நாம தான் பாதுகாத்துக்கணும். இங்க இருக்கக்கூடிய மாநில காவல்துறை எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு எல்லாரையுமே பாதுகாக்க முடியாது, உங்களை நீங்க தான் பாதுகாத்துக்கணும்.
They have to protect Themselves also.
குறிப்பாக வனப்பகுதிகள் போன்ற இடங்கள்ல பெண்கள் தனியா போகவே கூடாது, அப்படிலாம் போனீங்கன்னா இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கதான் செய்யும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க MBBS second year படிக்கிறாங்க. அவங்க ஒடிசாவை சேர்ந்தவங்க, ஓகேங்களா. ஒடிசால இருந்து இங்க படிக்க வந்திருக்காங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு 4-5 மர்ம நபர்கள், அந்த சொல்லியிருந்தா இல்லையா, அந்த 4-5 மர்ம நபர்கள் ஒன்னா வந்து இந்த பொண்ணை ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு இழுத்துன்னு போயிட்டு இதை மாதிரி சீரழிச்சிருக்கானுங்க. மேலும் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சம் கூட டாலரன்ஸே இல்லாம இந்த குற்றத்துல ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், இதுல ஈடுபட்டவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை இரவு இந்த ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு 3-4 நபர்களை அந்த மாநிலத்துடைய காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. இப்ப வரைக்கும் ஒரு 4 பேரை கைது செஞ்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவியின் வாக்குமூலத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாருமே கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுல கைது செய்யப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. குற்றவாளி யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கிறவனா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நாங்க கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே குற்றம் செய்த அந்த நபருடைய பெயர்கள் எதுவுமே அவங்க மென்ஷன் பண்ணி பேசவே இல்லை. இதுவே ஒரு ஹிந்து இது மாதிரியான குற்றங்களை சம்பந்தப்பட்டிருந்தானா அவன் பெயரை சொல்லிதான் நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இதுல சம்பந்தப்பட்டவர்கள், இப்ப கைது செய்யப்பட்டவர்கள் இவங்க இஸ்லாமியர்களா இருக்கிறதுனால அவங்களுடைய பெயர்களை மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லவே இல்லை. இதைத்தான் பாஜகவை சேர்ந்த அமித் மால்யா அவர்கள் குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. பாஜக மட்டும் கிடையாது, சிபிஐ இருக்கு இல்லையா, கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அவங்களும் இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் அங்க வைக்கிறாங்க. இவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல நடந்த இந்த ஒரு குற்ற நிகழ்வு குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புனா அந்த கேள்விக்கான பதிலை ஒழுங்கா சொல்லாம நம்முடைய மம்தா பானர்ஜி அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இது மாதிரியான நிகழ்வுகள் என்ன இங்க மட்டும்தான் நடக்குதா, வேற எங்கேயுமே நடக்கவே இல்லையா, பிற மாநிலங்கள்ல நடக்கவே இல்லையா, அந்த நேரத்துல எல்லாம் நீங்க அவங்க கிட்ட இது மாதிரியான கேள்விகள் நீங்க கேட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க. இதுல பாதிக்கப்பட்ட பெண் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க, ஓகேங்களா. சோ இவங்க என்ன பண்றாங்க, ஒடிசா மாநிலத்தை குற்றம் சாட்டணும் அப்படின்றதுக்காக ஒடிசா மாநிலத்துடைய கடற்கரையில ஒரு சிறுமியை 3 பேர் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல ஒடிசா அரசு என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. வங்காளத்துல பெண்களுக்கு எதிராக ஏதாச்சும் நடந்ததுன்னா அதை நாங்க அசால்ட்டாலா விட்டுற மாட்டோம், நாங்க கடுமையான நடவடிக்கை தான் எடுப்போம் அப்படின்ற மாதிரி வேற இவங்க சொல்றாங்க. ஆமா, இவங்க சொல்ற மாதிரிதான் ரொம்ப ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. சந்தேஷ் காலில ஒரு விஷயம் நடந்தது. டிஎம்சில இருக்கக்கூடிய ஒரு நபர் பெண்களை எந்த அளவு டார்ச்சர் பண்ணியிருக்கான், தினம் தினம் ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து பெண்களை தூக்கிட்டு போயிட்டு எப்படி கற்பழிச்சு சீரழிச்சா அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்தோம் தானே. அந்த நேரத்துல டிஎம்சி அரசு மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை இவங்க எடுத்தாங்க? ஆனா இவங்க கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை திசை திருப்புற விதமா மற்ற மாநிலங்கள் மீது, முக்கியமா பாஜக ஆள்கிற மாநிலங்கள் மீது அந்த ஒரு விஷயத்தை அப்படியே திசை திருப்புறாங்க. ஒட்டுமொத்த பழியை தூக்கி அவங்க மேல போட்டுட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல, உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல, மத்திய பிரதேசம்ல, மகாராஷ்டிரால, ஒடிசால இது மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் உத்தரப்பிரதேசத்துல பல பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நீதிமன்றத்துக்கு போகும்போது பெண்கள் தீ குளிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அந்த மாநிலத்துடைய அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்துதா, எடுத்திருக்கணும் தானே அப்படின்ற மாதிரி இவங்க கேள்வி கேட்கறாங்க.
हाथरस में क्या हुआ था?
इतिहास कभी नहीं क्षमा करेंगे, पहले माफी मांगो।
ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதிலை நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு அங்க நடக்கலையா இங்க நடக்கலையா, அதோ இங்க திமுக காரங்க பண்ணுவாங்க பாத்தீங்களா, ஏன் அங்க இது நடக்கலையா இங்க எது நடக்கலையா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. ஊபியை பார், குஜராத்தை பார், மகாராஷ்டிராவை பார்னு கத்திட்டு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரிதான் மம்தா பானர்ஜி அவர்கள் அங்க பேசிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா வேற இருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இப்படி எல்லாம் பேசலாமா? ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் இப்படி பேசுறதுனாலதான் அங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக, சிபிஐ, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. பயங்கரமான கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் இப்படி எல்லாம் பேசின இடம் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட். அங்க நடந்த பிரஸ் மீட்ல தான் இப்படி எல்லாம் பேசியிருந்தாங்க. அவங்க வேற ஒரு வேலையா வேற ஒரு இடத்துக்கு போறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தாங்க. அப்பதான் இது மாதிரியான கேள்விகள் கேட்கும்பொழுது இப்படிப்பட்ட கருத்துக்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க அங்கிருந்து போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரத்துக்குள்ள இந்த வீடியோவானது செம்ம வைரலா போயிருக்கு. அங்க போனதுக்கு அப்புறமா மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நான் அங்க சொன்ன கருத்தே வேற, ஆனா ஊடகங்கள் நான் பேசினதை அப்படியே மாத்தி திரித்து வெளியிட்டு இருக்காங்க, அதை அப்படியே வேற மாதிரி போயிடுச்சு, வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி மாத்தி பேசியிருக்காங்க, உல்டாவா பேசியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நாம பேசினது ரொம்ப ரொம்ப தப்பு, நம்ம சொன்ன கருத்து ரொம்ப ரொம்ப தப்பு, நாம இருக்கக்கூடிய இந்த ஒரு பொசிஷன்ல அப்படி பேசினோம்னா அது தப்பா தான் போய் சேரும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த பிரஸ் மீட்ல இது குறித்து பேசும்பொழுது எல்லா பழியையும் தூக்கி ஊடகங்க மேல போட்டுட்டாங்க. ஏங்க, நீங்க பேசின கருத்து தவறான கருத்து, நான் தப்பா பேசுறேன், என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லாம நான் பேசினது சரிதான், ஆனா இந்த ஊடகங்கள் தான் தப்பா அதை வெளிக்கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த ஊடகங்கள், அந்த ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே முன்கூட்டியே கேள்விகள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டு ப்ரிப்பேர்டா வந்துட்டு இது மாதிரி கேள்வி கேட்கறாங்க, அவங்க இது மாதிரி கேட்டதுனால அப்படி சொல்ல வேண்டியதா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வேற பேசி வச்சிருக்காங்க. எங்க ஊடகங்கள் பின்ன என்னங்க பண்ணுவாங்க? அவங்க எப்பவுமே ப்ரிப்பேர்டா தான் இருப்பாங்க, ப்ரிப்பேர்டா தான் கேள்வி கேட்பாங்க. எப்படி நீங்க இது மாதிரியான கருத்துலாம் சொல்றீங்க? இங்க திமுக காரங்க தான் இது மாதிரி பண்றாங்கன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான் பண்றாங்க. என்ன சொல்றதுன்னு சத்தியமா தெரியவே இல்லை. நம்மளுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு நிகழ்வு குறித்து அவருடைய கருத்தை பதிவு செய்வாரா? அதே மாதிரி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மணிப்பூர்ல நடந்த ஒரு கொடூரத்திற்காக இங்க மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு பேரணி எல்லாம் நடத்திருந்தாங்க, ஊர்வலமா போயிருந்தாங்க. அது மாதிரியான ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவங்க இங்க பண்ணுவாங்களா? West Bengal ல நடந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு எதிராக இவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Vande Mataram, Vande Mataram.